வணக்கம். திங்கட்கிழமை டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி, மங்களகரமான சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 9ஆம் தேதி. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் இரவு 10:22 வரை. அதன் பிறகு மிருகசீரிடம் நட்சத்திரம். திதி திரியோதசி திதி அதிகாலை 5:25 வரை. அதன் பின் சதுர்தசி திதி. யோகம் இன்றைய தினம் முழுவதும் அமிர்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் சித்திரை, பிறகு சுவாதி நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை பகல் 1:30 மணி முதல் மதியம் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. கரணம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய நல்ல நேரம் என்கிற சுபகோரை காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி என்கிற நல்ல சுபகோரை நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை. இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்று மேல்நோக்கு நாள் மற்றும் இன்றைய ஆலய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்று சிதம்பரம் ஸ்ரீ சிவபெருமான் தங்க ரதத்தில் பிச்சாண்டவர் கோலத்தில் மக்களுக்கு எழுந்தருள் காட்சியளிக்கிறார். மற்றும் மதுரை ஸ்ரீ கூடலழகர், காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆகிய இத்தலங்களில் ரதப்பத்து உற்சவம் நடைபெறுகிறது. மற்றும் மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால் சுவாமி வாகனத்தில் இன்று புறப்பாடு மக்களுக்கு எழுந்தருள் காட்சியளிக்கிறார். அடுத்ததாக சங்கரநாயனார் கோவிலில் ஸ்ரீ சிவபெருமானுக்கு தங்க பல்லாக்கில் பவனி வரும் காட்சி. அடுத்ததாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பிகையை வழிபட உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும் மற்றும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமைந்திடும். மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் எந்தெந்த செயல்களை செய்வதற்கு இன்றைய தினம் உகந்ததாக உள்ளது என்பதையும் பார்க்கலாம். இன்று நீங்கள் கோயில் மதில் சுவர் கட்டுவதற்கு ஏற்ற நாள். விவசாய பணிகளை செய்ய சிறந்த நாள். புதிய ஆடைகளை அணிவதற்கு சிறந்த நாள் மற்றும் தலைமை பொறுப்புகளை ஏற்பதற்கு இன்றைய தினம் உங்களுக்கு உகந்த நாள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது.
Indraya Rasi Palangal 12 ராசிகளுக்கான பலன்களை பற்றி ஒன்றன் பின் ஒன்றாக இப்போது விரிவாக பார்ப்போம்.
மேசம் ராசி. மேசம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த பணவரவும் இன்றைய தினம் உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. நேற்றை போலவே இன்றைய தினத்திலும் நீங்கள் புதிய முயற்சிகளை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நல்லது. வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஆதாயம் இன்று அடைவீர்கள்.
கணவன் மனைவி இடையே உங்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை ஏற்படும்.
வியாபாரம்.
வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய மேசம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்தில் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல உங்களுக்கு இருக்கும். அதே போல இன்று உறவினர்களிடம் நீங்கள் சற்று அனுசரித்து செல்வது உங்களுக்கு உகந்தது. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் உடன் இருப்பவர்களுடைய தன்னம்பிக்கையை புரிந்து கொள்வீர்கள். தெய்வீக வழிபாடு இன்றைய தினம் உங்களுக்கு ஈடுபாடு உண்டாகும். பிள்ளைகளால் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். பொன் பொருள் சேர்க்கைக்கான வாய்ப்பு இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. கல்வி சார்ந்த பணிகளில் மாணவர்களுக்கு இன்று முன்னேற்றம் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக உள்ளது. எதை செய்தாலும் மேசம் ராசிக்காரர்கள் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு ஏற்பட உள்ள நெருக்கடியான சூழல்களும் தவிர்க்கலாம். இன்று மேசம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். இன்று மேசம் ராசிக்காரர்கள் ஆரஞ்சு நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு சில தடைகளை தவிர்த்து கொள்வீர்கள். இன்று மேசம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் சற்று அனுசரித்து செல்வது உங்களுக்கு உகந்தது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் கவனம் சற்று தேவை. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் மேசம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உயர்வு நிறைந்த நாளாக அமைஞ்சு இருக்குங்க. மேலும் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் மேசம் ராசிக்காரர்கள் அனைவரும் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது நன்று. ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுடைய உறவினர்களிடம் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகுங்க. அதே போல இன்றைய தினத்தில் செலவு அதிகரிக்கும். இருப்பினும் நீங்கள் யாரிடமும் கடன் வாங்காமல் சமாளித்து விடுவீர்கள். அதிகரிக்கும் பணிச்சுமையின் காரணமாக இன்றைய தினத்தில் உங்களுக்கு உடல் அசதி உண்டாகுங்க. தேவையற்ற விவாதங்களை நீங்கள் தவிர்ப்பதன் மூலமாக உங்கள் மனதிற்கு அமைதி பெறலாங்க. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய வியாபாரத்தில் பணிகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு பிறகு நீங்கும். விற்பனை வழக்கம் போல உங்களுக்கு இருக்கும். அடுத்ததாக இன்றைய நாளில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடி வருங்க. பூர்வீக சொத்துக்களால் உங்களுக்கு அனுகூலமான பலன்களும் கிடைக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மாறுபட்ட சில சிந்தனைகள் மூலமாக நீங்க திட்டமிட்ட பணிகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ஆடம்பரமான சிந்தனைகளை இன்றைய தினத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது ரிஷபம் ராசிக்காரர்களே. தொழிலில் ஈடுபடக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்தில் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மேம்படுங்க. அதே போல தொழில் முன்னேற்றமும் உண்டாகுங்க. சுபகாரிய முயற்சிகளில் விவேகத்துடன் இன்று செயல்படுவது உங்களுக்கு உகந்ததுங்க.
இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் வெள்ளை நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட உள்ள சிறு சிறு அசதிகள் நீங்குங்க. அடுத்ததாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் அனுகூலமான நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எதையும் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு உகந்ததுங்க. மிருகசிரீடம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினத்தில் விவேகத்துடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. ஆக மொத்தம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் பக்தி நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. இருப்பினும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் ரிஷபம் ராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபட சிரமங்கள் அனைத்தும் உங்களுக்கு குறையுங்க. மிதுனம் ராசி. மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில் புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்கள் இன்று புதிய முயற்சிகளை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு உகந்ததுங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு கவனம் தேவைங்க. அடுத்ததாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுடைய உறவினர்கள் உங்களிடம் உதவி கேட்டு வருவாங்க. தாய்மாமன் வழியில் உங்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் ஏற்படுவதற்கான சூழல் உள்ளதுங்க. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்குங்க. உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு நிச்சயம் கிடைக்குங்க. உங்கள் ஆலோசனையில் உறவினர்களால் பாராட்டும் பெறுவீங்க. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய வியாபாரத்தில் லாபம் சற்று கூடுதலாகவே இன்று கிடைக்குங்க. அதே போல மிதுனம் ராசிக்காரர்கள் இன்றைய தினத்தில் வாக்குறுதி அளிக்கும் போது ஒரு முறைக்கு இரண்டு முறை நீங்க சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு உகந்ததுங்க. மேலும் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் ஏற்பட்டு பிறகு நீங்குங்க. தொழிலில் ஈடுபடக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்தில் உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகளை எதிர்கொண்டு நீங்கள் வெற்றி கொள்வீங்க. நண்பர்களின் வழியில் இன்றைய தினத்தில் உங்களுக்கு அலைச்சல்களும் சில வருத்தங்களும் உண்டாகுங்க. விலை உயர்ந்த பொருட்கள் மீது இன்றைய தினம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு கவனம் தேவைங்க. இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறங்க. இன்றைய நாளில் நீங்கள் நீல நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட உள்ள மறைமுக நெருக்கடிகள் அனைத்தும் குறையுங்க. இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. மிருகசிரீடம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினத்தில் நீங்கள் எதையும் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு உகந்ததுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் வெற்றிகரமான நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சற்று கவனம் தேவையை நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் தனம் நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிதுனம் ராசிக்காரர்கள் அம்பிகையை வழிபட உங்களுக்கு நற்பலன்களை அதிகரிக்கும். கடகம் ராசி. கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக அமைஞ்சு இருக்கு. நீங்க ஏற்கனவே எதிர்பார்த்துட்டு இருந்த அரசாங்க காரியம் சார்ந்த செயல்பாடுகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியுங்க.
இருக்குங்க.
புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய கடகம் ராசிக்காரர்கள் இன்று உங்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாக முடிவடையுங்க. அதே போல இன்றைய நாளை பொறுத்தவரையில் கடகம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகுங்க. மேலும் முக்கிய பிரமுகர்களின் அறிமுகமும் அவர்களால் உங்களுக்கு ஆதாயமும் இன்றைய நாளில் கிடைக்க பெறுவீங்க. நண்பர்களின் சந்திப்பால் உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நீங்க பெறுவீங்க. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல இருக்கும். அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சேமிப்பு மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும், அதை செயல்படுத்துவீங்க. சமூக பணிகளில் ஈடுபடக்கூடிய கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்தில் சமூக பணிகளில் உங்களுக்கு செல்வாக்கு மேம்படுங்க. உடன் பிறந்தவர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள் கடகம் ராசிக்காரர்கள். அடுத்ததாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுடைய உடல் தோற்றப்பொலிவில் புது மாற்றம் உண்டாகும். உங்களின் செயல்பாடுகளில் இருந்து வந்த மந்த தன்மையும் நீங்கும். கீழ்மட்டத்தில் வேலை செய்யக்கூடிய அரசு மற்றும் தனியார் துறை கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு நிறம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் இளஞ்சிவப்பு நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக இன்னும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் இன்றைய நாள் உங்கள் சிந்தனைகள் அதிகரிக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் புது மாற்றம் உண்டாகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சற்று ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் நலம் நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் கடகம் ராசிக்காரர்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்று. சிம்மம் ராசி. சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சிங்கம் முகம் கொண்ட சிம்மம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி இடையே அடிக்கடிக்கு சண்டை சச்சரவு வருங்க. இருப்பினும் சிம்மம் ராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து போகுவீங்க. அதே போல இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உங்கள் கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்குங்க. மேலும் உங்களுக்கு இடையே அடிக்கடிக்கு சண்டை சச்சரவு வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையார் உங்களுடைய முயற்சிக்கு என்றுமே உறுதுணையாக இருப்பாங்க. அதே போல இன்றைய நாளை பொறுத்தவரையில் வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த பண உதவி, பொருள் உதவி கிடைக்குங்க. அடுத்ததாக இன்றைய நாள்ல மாலை நேரம் உங்களுடைய குடும்பத்தினருடன் உங்களுடைய உறவினர் வீட்டு விசேஷங்களில் நீங்க கலந்து கொள்வீங்க. சிலருக்கு இன்றைய தினத்தில் தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றும் வாய்ப்பும் ஏற்படுங்க. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் வியாபாரம் வழக்கம் போல இருக்கும். அடுத்ததாக இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகளும் குறையுங்க.
வாகனம் தொடர்பான பணிகளில் இன்று உங்களுக்கு சாதகமான சூழல் உண்டாகுங்க சிம்மம் ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பாங்க. கணவன் மனைவி இடையே இன்று நெருக்கங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகுங்க. தொழிலில் ஈடுபடக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் தொழிலில் பணிகள் சில நுட்பங்களை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் செயல்படுவீங்க. இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை நிறம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் வெண்மை நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. அடுத்ததாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. மகாம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நெருக்கடிகள் குறையும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஆதரவு கிடைக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் நுட்பங்களை அறிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் நீங்க செயல்படுவீங்க. ஆக மொத்தம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சோர்வு விளங்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சிம்மம் ராசிக்காரர்கள் சூரிய பகவானை வழிபடுவது நலம் தருங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய நாளில் நீங்க புதிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய கன்னி ராசிக்காரர்களாக இருந்தீர்கள் என்றால் இன்றைய தினம் புதிய முயற்சிகளை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. வழக்கமான பணிகளில் கூடுதலான கவனம் இன்றைய தினம் உங்களுக்கு தேவைங்க கன்னிராசிக்காரர்கள். அடுத்ததாக மற்றவர்களுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் மற்றவரிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு உகந்ததுங்க. உறவினர்கள் வருகையால் வீட்டில் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழல் ஏற்படுங்க. கன்னிராசிக்காரர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய சகோதரர்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு வெற்றி உண்டாகுங்க. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாகவே கிடைக்குங்க. அடுத்ததாக மூத்த உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் ஆதாயம் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக உங்களுக்கு நிலுவையில் இருந்து வந்த பணிகள் அனைத்தையும் இன்றைய தினத்துல நீங்க செஞ்சு முடிப்பீர்கள் கன்னிராசிக்காரர்களே. உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் அனைத்தும் நீங்கி இன்றைய தினம் நீங்கள் புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீங்க. மேலும் இன்றைய நாள்ல நீங்க பயணங்களின் மூலமாக எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறுங்க. கீழ்மட்டத்தில் வேலை செய்யக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மற்றும் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகுங்க. தன வரவுகளின் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு சேமிப்புகள் அதிகரிக்குங்க கன்னிராசிக்காரர்களே. இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீலம் நிறங்க. இன்று இளம் நீல நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட உள்ள சில சில தடைகள் அனைத்தும் நீங்குங்க.
இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஆதாயம் ஏற்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் புத்துணர்ச்சியான நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. அதே போல சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் முன்னேற்றம் ஏற்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சிரமம் விலகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் கன்னிராசிக்காரர்கள் மகாலட்சுமியை வழிபடுவது சிறப்பான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் எது நடந்தாலும் சரி, இன்று பொறுமையுடன் செயல்பட வேண்டியது உங்களுடைய கடமைங்க. இன்று உங்களுக்கு திடீர் செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழலும் நேரிடுங்க. அதே போல குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளுக்காக இன்றைய தினம் நீங்கள் அதிகமாகவே பாடுபட வேண்டி இருக்குங்க. மேலும் இன்றைய நாள்ல உங்களுடைய உறவினர் வருகை உற்சாகம் உங்களுக்கு ஏற்படுத்துங்க. அடுத்ததாக உங்களுடைய வாழ்க்கை துணையார் உங்களுடைய அனைத்து பொறுப்புகளிலும் பகிர்ந்து கொள்வதால் உங்களுக்கு சற்று ஆறுதல் ஏற்படுங்க. அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இன்றைய நாள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லும் அறிவுரைகள் அனைத்தும் அவர்கள் கேட்டுக்கொள்வார்கள். வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே நடக்கும். அதே போல பயனற்ற விவாதங்களை குறைத்து கொள்வது உங்களுக்கு மன சங்கடங்களை தவிர்க்குங்க. தொழிலில் ஈடுபடக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று தொழிலில் பணிகள் பொறுமையுடன் கையாள்வது உங்களுக்கு உகந்ததுங்க. எதிர்பார்த்த சில விஷயங்கள் இன்றைய தினத்தில் உங்களுக்கு நிறைவேறுவதில் கால தாமதம் ஏற்படுங்க. துலாம் ராசிக்காரர்களே, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாளை பொறுத்தவரையில் சூழ்நிலையை அறிந்து அதற்கேற்றாற்போல் செயல்படுவது உங்களுக்கு உகந்ததுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையாரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன வெள்ளை நிறம். இன்று நீங்கள் சந்தன வெள்ளை நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுடைய பொறுமைக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்குங்க. அடுத்ததாக இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் இன்றைய தினம் வாக்குவாதங்களை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு உகந்ததுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் தாமதம் உண்டாகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எதையும் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு உகந்ததுங்க. ஆக மொத்தம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் அமைதி வேண்டிய நாளாக அமைந்துள்ளதுங்க. அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இன்றைய நாளில் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது நன்று. விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகம் நிறைந்த நாளாக இருக்குங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களே, நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் இன்று வெற்றிகரமாக முடியும் நாளாக உங்களுக்கு உள்ளதுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுடைய குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கேற்றாற்போல் அவர்கள் செயல்படுவாங்க.
விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை வழி உறவுகளால் எதிர்பார்த்த பண வரவுடன் எதிர்பார்த்த செலவும் இன்று ஏற்படும் சூழல் உங்களுக்கு உள்ளதுங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்குங்க. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் உங்களுக்கு சக வியாபாரிகளால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டு பாதிப்புகள் விலகுங்க. அடுத்ததாக இன்றைய தினம் உங்களுக்கு விற்பனை வழக்கம் போல இருக்குங்க. உறவினர்கள் வழியில் உங்களுக்கு இன்று மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் சூழல் இருக்குங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே. புதிய வேலை நிமித்தமான எண்ணங்கள் உங்களுக்கு இன்றைய தினம் கை கூடுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மேம்படுங்க. வழக்கு தொடர்பான விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும் நாளாக இருக்குங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே. வர்த்தக பணியில் ஈடுபடக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் வர்த்தக பணியில் சற்று விவேகத்துடன் செயல்படுவது நல்லதுங்க. அடுத்ததாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி இடையே நெருக்கமும் புரிதல்களும் அதிகரிக்குங்க. இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு நிறம். இன்று நீங்கள் இளஞ்சிவப்பு நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. அடுத்ததாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எண்ணிய எண்ணங்கள் கைகூடும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் முடிவு கிடைக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் புரிதல்கள் உண்டாகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் விநாயக பெருமானை வழிபட உங்களுக்கு வெற்றிகள் வசப்படுங்க. தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்படுவீங்க. குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைக்கு இன்றைய தினம் முக்கியத்துவம் கிடைக்குங்க. பிற்பகலுக்கு மேல தனுசு ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளால் பெருமை உண்டாகும் நாளாக அமைப்பெற்று இருக்குங்க. அவர்கள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இன்றைய தினம் செலவழிப்பீங்க. சகோதரர்களால் இன்றைய தினம் உங்களுக்கு செலவு ஏற்படும் சூழல் அமைஞ்சு இருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் இன்றைய தினம் நீங்கள் அவசரம் காட்ட வேண்டாம். வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து நீங்கள் வேலையை வாங்குவீங்க. விற்பனை வழக்கம் போல உங்களுக்கு நடைபெறுங்க. அடுத்ததாக இழுபறியான பணிகளையும் இன்று உங்களுக்கு சாதகமாக செஞ்சு முடிப்பீங்க. புதிய நபர்களின் அறிமுகத்தால் புதுவிதமான அனுபவம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுங்க. நீங்க ஏற்கனவே எதிர்பார்த்து இருந்த உங்களுடைய தாய்மாமன் வழியில் ஆதரவான சூழலும் இன்றைய தினம் உங்களுக்கு உண்டாகுங்க.
பணியில் ஈடுபடக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று பணி நிமித்தமான செயல்களில் விவேகம் வேண்டுங்க. தொழிலில் ஈடுபடக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று முதலீடுகள் மீண்டும் உயருங்க. நண்பர்களின் வழியில் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க தனுசு ராசிக்காரர்களே. இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ்.
நிறம்.
இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் ரோஸ் நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் சிறப்பாக இருக்குங்க. மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் புதிய அனுபவம் ஏற்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று எது செய்தாலும் விவேகத்துடன் செயல்பட வேண்டியது முக்கியங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் முயற்சி மேம்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் பைரவரை வழிபடுவது நன்று. மகரம் ராசி. மகரம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய தினம் நீங்க எதை செஞ்சாலுமே உங்களுக்கு பாசிட்டிவா முடியுங்க. தாயின் விருப்பத்தை நீங்கள் இன்று பூர்த்தி செய்வீர்கள், சந்தோஷமாக இருப்பீங்க. இளைய சகோதரர் வகையில் உங்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதுங்க. மற்றவர்களுடன் இன்றைய தினம் நீங்கள் வாக்குவாதம் செய்வதை தவிர்த்து கொள்வது உகந்ததுங்க. உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கான சூழலும் இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில் மகரம் ராசிக்காரர்கள் பொறுமையாக இருப்பது அவசியங்க. உடல் நலத்தை பொறுத்தவரையில் மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று உடல் நலத்தில் அக்கறை தேவைங்க. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் விற்பனை சுமாராக தான் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக பங்குதாரராக இருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று பங்குதாரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சூழலும் இருக்குங்க. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படுங்க. அது மூலமாக அனுகூல பலன்களும் உண்டாகுங்க. வாகனம் தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு மேம்படுங்க. மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். பெரியோர்களின் ஆலோசனை புதிய தெளிவை ஏற்படுத்தும் உங்களுக்கு. சுப காரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உண்டாக்குங்க மகரம் ராசிக்காரர்களே. கற்பனை சார்ந்த சிந்தனைகளும் இன்று உங்களுக்கு அதிகரிக்கும் நாளாக உள்ளதுங்க. மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். இன்று சிவப்பு நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் சிறப்பு அனுகூலம் கிடைக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புது அறிமுகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உள்ளதுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தெளிவு பிறக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சிந்தனை மேம்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று மேன்மை நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் மகரம் ராசிக்காரர்கள் மகாவிஷ்ணுவை வழிபட நலம் சேர்க்குங்க. கும்பம் ராசி. கும்பம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
நீங்க எந்த ஒரு செயலை செய்யணும்னு நினைச்சாலும் அதுல மனதில் தன்னம்பிக்கையுடன் தைரியமாகவும் இன்னைக்கு செய்யுங்க. உங்களுக்கு அது பாசிட்டிவா முடியும். நீங்க எந்த ஒரு முடிவு இன்றைய தினம் எடுக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு அது உகந்த நாளாக இருக்குங்க. அதே போல கணவன் மனைவி இடையே ஏற்பட்டு இருந்த அனைத்து சண்டை சச்சரவு நீங்கி உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகுங்க. அதே போல இன்றைய நாளை பொறுத்தவரையில் வாழ்க்கை துணை வழி உறவினர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகுங்க. மேலும் தாயின் விருப்பத்தை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இன்றைய தினம் உண்டுங்க. வியாபாரத்துல ஈடுபடக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுடைய வியாபாரத்தில் பணியாளர்களின் ஒத்துழைப்பால் விற்பனையும் லாபமும் இன்று அதிகரிக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் எதிர்பாராத சில உதவிகள் மூலமாக முன்னேற்றமான சூழல்களும் ஏற்படுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்று விழிப்புணர்வு வேணுங்க. குழந்தைங்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு அவர்கள் சந்தோஷத்தை நிறைவேற்றுவீங்க. கொடுக்கல் வாங்கலை பொறுத்தவரையில் கும்பம் ராசிக்காரர்கள் இன்றைய தினம் சிந்தித்து செயல்படுவது உகந்ததுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்கள் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு உத்தியோகம் நிமித்தமான பயணங்கள் உண்டாகுங்க. நெருக்கமானவர்களின் ஆதரவு புதிய நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படுத்துங்க. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். இன்று நீங்க மஞ்சள் நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு சில வாய்ப்புகளும் கிடைக்கும் நாளாக அமையுங்க. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் முன்னேற்றமான நாளாக அமையப்பெற்று இருக்கு. சதயம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளை பொறுத்தவரையில் எதை செய்தாலும் சிந்தித்து செயல்படுவது உகந்ததுங்க. அதே போல புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் பொறுமை வேண்டிய நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. இருப்பினும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் கும்பம் ராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபடுவது நன்று. மீனம் ராசி. மீனம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்க புது ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உங்களுக்கு இன்று உண்டுங்க. அதே போல உறவினர்கள் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை இன்று ஏற்படுவதற்கான சூழலும் இருக்குங்க. ஆனால் புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் நீங்கள் தொடங்குவது உங்களுக்கு நல்லதுங்க. மீனம் ராசிக்காரர்கள் இன்று தாயின் தேவைகளை அனைத்தும் பூர்த்தி செய்வீர்கள். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு ஆதரவாக இன்று இருப்பாங்க. அதே போல வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் உங்களுக்கு விற்பனையும் லாபமும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இன்று கிடைக்குங்க. மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் புதுவிதமான விஷயங்களில் ஆர்வத்துடன் நீங்க கலந்து கொள்வீர்கள். மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீண்ட நாள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறுங்க. அதே போல தொழிலில் ஈடுபடக்கூடிய மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று உங்களுடைய தொழிலில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மேம்படுங்க. மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி குடும்பத்துடன் இன்று சந்தோஷமாக இருப்பீங்க.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் பணிகளும் புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு இன்று கிடைக்குங்க. உறவினர்களை பற்றிய புரிதல்களும் இன்றைய நாள் உங்களுக்கு உண்டாகுங்க. அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் சந்தன நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்து இருக்குங்க. அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் இன்றைய நாள் உங்களுக்கு ஆர்வம் உண்டாகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையில் இன்றைய நாள் அனைத்தும் ஒத்துழைப்பு மேம்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புரிதல்கள் உண்டாகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. இருப்பினும் மீனம் ராசிக்காரர்கள் இன்றைய நாளில் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. மேலும் நம்ம சொல்லக்கூடிய தகவல் அனைத்தும் பொது பலன்கள் தாங்க. தனிப்பட்ட ஜாதகக்காரர்களுக்கு சிறிதளவு மாறுபடும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும்.